இன்றைய வேதவசனம் ஜூலை நாள் 10.
வேதத்துல ஆதியாகமம் 15ஆம் அதிகாரம் 1வது வசனத்துல கர்த்தருடைய வார்த்தை ஆபிரகாமுக்கு தரிசனத்திலே உண்டாகி அவர், ஆபிராமே, நீ பயப்படாதே, நான் உனக்கு கேடகமும் உனக்கு மகா பெரிய பலனுமாய் இருக்கிறேன் என்றார். இந்த வார்த்தைகளை கேட்கும்போது ஆபிரகாமுக்கு கண்டிப்பா வந்துட்டு ஒரு பெரிய தைரியமும் ஒரு பெரிய ஆறுதலுமே கிடைச்சிருக்கும். ஆண்டவர் வந்து நேரடியா ஆபிரகாம் கிட்ட பேசும்போது பயப்படாத, நான் வந்து உனக்கு கூட இருக்கேன், உனக்கு பெரிய பலனா இருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது கட்டாயம் வந்து அவருக்கு ஒரு பெரிய ஸ்ட்ரென்த்தே கிடைச்சிருக்கும். இதே மாதிரி ஆண்டவர் வந்து நம்ம கிட்ட வந்துட்டு பேசுறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு யோசித்து பார்ப்போம். அன்னைக்கு ஆண்டவர் வந்து மோசே இடத்துல நேரடியா வந்து பேசினாங்க. மோசே வந்து பல சவால்களை வந்துட்டு சந்தித்தாரு. அதே போலதான் ஆண்டவர் வந்து கிதியோனிடம் பேசினாங்க. கிதியோன் வந்து அந்த யுத்தத்துல வந்து வெற்றி பெற்றாரு. அதே போல உங்களோட வாழ்க்கையிலையும் தேவன் வந்து அவருடைய வசனத்தின் மூலமா, இல்லைன்னா வந்து ஜபிக்கும் போது, இல்லைன்னா வந்து சில செய்திகள் மூலமா ஆண்டவர் உங்களோட இடைப்படுறாங்களா அப்படின்னு சொல்லி யோசித்து பார்ப்போம். நீங்க எவ்வளோ பெரிய பாரமா, எவ்வளோ பெரிய கஷ்டத்துல இருந்தாலும் ஆண்டவருடைய வார்த்தையை அன்றி மற்ற எந்த வார்த்தைகளும் வந்துட்டு அந்த பாரத்தை வந்து நீக்கி போடாது. ஆண்டவருடைய ஒரு வார்த்தை வந்து கட்டாயம் வந்துட்டு அந்த பாரமான இருதயத்தை வந்துட்டு லகுவாக மாற்ற வல்லமை உள்ளதா வந்துட்டு இருக்கு. ஸோ ஒவ்வொரு நாளும் ஆண்டவருடைய சமூகத்துல அமர்ந்து ஆண்டவரிடத்துல உங்களுடைய காரியங்கள் எல்லாவற்றையும் நீங்க தெரிவிக்கும் போது ஆண்டவர் கட்டாயம் வந்துட்டு உங்களோட வந்து இடைப்படுவாங்க. எப்படி ஆபிரகாமை வந்து தைரியப்படுத்தினாங்களோ அதே போல உங்களையும் வந்து தைரியப்படுத்த வல்ல தேவனா இருக்காங்க.
Thank you. Have a nice day.